உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கொண்டாடப்படுகின்ற இந்த நிகழ்ச்சியில் முதல் ஒரு பாடல் பாடி, தேவன் கோயில் மணியோசை என்ற பாடலை பாடி ஆரம்பித்து, அடுத்தது பெண்களை அந்த காலத்தில் எந்த அளவுக்கு உயர்த்தி அவர்களுக்கு அறிவுரை சொன்னார்கள், அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள், அதே இன்றைக்கும் தொடர்கிறது என்பதையும் நாம் கருத்தில் கொண்டு இன்னொரு பாடலையும் பாடலாம் என்று இருக்கிறேன். உங்கள் உங்களுடைய அனுமதியோடு இங்கே பாட விழைகிறேன். தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. ஊரார் வெறுத்தால் உலகம் பழித்தால் உதவும் கோவில் மணியோசை. ஊரார் வெறுத்தால் உலகம் பழித்தால் உதவும் கோவில் மணியோசை. தாயார் வடிவில் தாவியனைத்தே தழுவும் நெஞ்சின் மணியோசை. இது உறவினை கூறும் மணியோசை. இவன் உயிரினை காக்கும் மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. அருமை மகனே என்றொரு வார்த்தை வழங்கும் கோவில் மணியோசை. அருமை மகனே என்றொரு வார்த்தை வழங்கும் கோவில் மணியோசை. அம்மா அம்மா என்றோர் குரலில் அடங்கும் கோவில் மணியோசை. இது ஆசை கிழவன் குரலோசை அவள் அன்பினை காட்டும் மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணியோசை.
தேவன் கோவில் மணியோசை, நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. இந்த பாடல் தன் தங்கைக்கு அண்ணன் புத்திமதிகளை சொல்வதை போன்று அமைந்த ஒரு பாடல். சிறப்பான பாடல், சிறப்பான ஒரு நடிப்பு, சிறப்பான திருச்சி லோகநாதனின் குரலில் அமைந்த இந்த பாடல் என்னால் இயன்றவரை அவர் அளவுக்கு நம்மால் பாட முடியாது எனினும் இயன்ற அளவுக்கு முயற்சிக்கலாம் என்று உங்கள் முன் உங்களுடைய அனுமதியை கோருகிறேன். புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிக சொல்லுறேன் கேளு கண்ணே, தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிக சொல்லுறேன் கேளு பொண்ணே. அரச வீட்டு பெண்ணாக இருந்தாலும் அம்மா அகந்தை கொள்ளக்கூடாது என்னாலும், புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிக சொல்லுறேன் கேளு முன்னே. மாமனார மாமியார மதிக்கணும், உன்னை மாலையிட்ட கணவனையே துதிக்கணும், சாம கோழி கூவையிலே முழிக்கணும், தினம் சாணம் தெளிச்சு கோலம் போட்டு சமய வேலை துவக்கணும். புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிக சொல்லுறேன் கேளு முன்னே. கண்ணால் பேசும் பயகம் முன்னே நில்லாதே, நீ காணாததை கண்டேன் என்று சொல்லாதே. கண்ணால் பேசும் பயகம் முன்னே நில்லாதே, நீ காணாததை கண்டேன் என்று சொல்லாதே. இந்த அண்ணன் சொல்லும் அமுதவாக்க தள்ளாதே, இந்த அண்ணன் சொல்லும் அமுதவாக்க தள்ளாதே, நம்ம அப்பம்பாட்ட பேரை கெடுத்து கொள்ளாதே. புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிக சொல்லுறேன் கேளு முன்னே. புருஷன் உயிரை மீட்டு தந்தவ பொண்ணுதான், அங்கு போகும் பொழுதை நில்லுன்னு சொன்னவ பொண்ணுதான், அரசன் நடுங்க நீதி சொன்னவ பொண்ணுதான், அவங்க ஆஸ்தி கணக்கு பார்த்தா கற்பு ஒண்ணுதான், ஆஸ்தி கணக்கு பார்த்தா கற்பு ஒண்ணுதான். புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிக சொல்லுறங்கேளு முன்னே. புருஷங்கூட நீ இருந்து பூவும் மனமும் போல் மகிழ்ந்து கூரை சேலையும் தாலியும் மஞ்சளும் குறைஞ்சிடாம நிறைஞ்சிக்கிட்டு, ஆ மக்களை பெத்து மகனை பெத்து மக்க வயத்தில பேரனை பெத்து பேர வயத்தில புள்ளைய பெத்து நோய் இல்லாம நொடி இல்லாம நூறு வயசு வாழ போற தங்கச்சி. நமக்கு சாமி துணை இருக்கு, சாமி துணை இருக்கு, சாமி துணை இருக்கு தங்கச்சி.
உலக பொதுமறை திருக்குறள் ஐயன் திருவள்ளுவர் இயற்றிய ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடல்களில் முதல் நாலு பாடல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் என் கொல்வாலறிவன். கற்றதனால் ஆய பயன் என் கொல்வாலறிவன். நற்றார் தொழார் ஏனின் நற்றார் தொழார் ஏனின். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு. யாண்டும் இடும்பை இல யாண்டும் இடும்பை இல. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
எம்எம் அரங்கத்தில் நம்முடைய மகளிர் தின கொண்டாட்டத்தை நம் அனைவரும் சேர்ந்து கொண்டாடும் நிகழ்வாக நடக்க டாக்டர் மகாலிங்கம் அவர்களும் அதை வழிநடத்தி கொடுத்த டாக்டர் மாக்கி ரமணன் அவர்களும் இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஆக்சுவலாக மார்ச் எட்டாம் தேதி தான் நம்ம மகளிர் தினம். இருந்தாலும் அதை முன்னமே நம்ம சிறப்பிக்க சிறப்பித்து கொண்டாடணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும், மகளிர்னா தனி அல்ல, மாதொரு பாகனாக ஈஸ்வரன் கொடுத்திருக்கிறாரு.
நிறை நெஞ்சில் நிறைந்தவராக விஷ்ணுவும் கொடுத்திருக்கிறாரு. இவங்கெல்லாம் நமக்கு அருள் புரிந்து நம்மளை சரி நிகர் சமானமாக நடத்துறதுக்கே போதும். பத்துக்கு மூணு கேட்கல, பத்துக்கு அஞ்சு கேட்குறோம். சரிக்கு சரியாக நடத்தணும்னு சொல்லிட்டேன். அதனால இந்த நாளை நம்ம நன்றாக கொண்டாட நம்ம அழைத்திருக்கிறது யாருன்னா மூன்று சிறப்பான பேச்சாளர்கள். அதுல தலைமையா இருக்கவங்க வந்து ரொம்ப சிவபக்தர், ஆ சிவபக்தர் டாக்டர் ஹேமா சந்திரசேகர். அவங்க தான் இதுல சீனியராக இருப்பாங்க நினைக்கிறேன், அல்லது டாக்டர் த தணிகை செல்வி மேடமாக இருக்கணும். இந்த சிறப்பான நிகழ்வுக்கு வந்து ஏற்பாடு செய்து கொடுத்தவங்க வந்து மூணு பேச்சாளர்கள். மூணு பேர் பேச்சுக்கு நடுவில் நான் இருக்க விரும்பலை. ஒன்று வந்து மேடம் ஹேமா சந்திரசேகர், அவங்க மும்பையிலேருந்து இதுக்காக தனியாக அப்பப்போ வந்து போகிறாங்க. அதை தவிர திருவாலங்காட்டில் அவங்களுக்கு ஒரு சிறப்பான கை கரவொலி கொடுக்கணும். நீங்கள் அப்பப்போ வந்து மகாராஷ்டிராவில் இருந்தாலும் அவங்களுடைய எண்ணமும் அவருடைய சாரு அவர் வக்கீல் துறையில் இருந்தாலும் சிவபக்தராக துணையை இருந்து ரெண்டு பேரையும் அடிக்கடி அழைக்கிறது திருவாலங்காடு நம்முடைய அம்மா காரைக்கால் அம்மையாரும் சிவனும். அவங்க நிறைந்த தொண்டு செய்துட்டு இருக்காங்க. நிறைய எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அவங்க இன்னைக்கு பேச போகிறத மகளிர் பற்றி. அதுக்கப்புறம் தணிகை செல்வி அம்மா, அவங்களும் வந்து திருவொற்றியூரில் எல்லாருக்கும் பிரபலமாக தெரிஞ்சவங்க. அவங்களோட பள்ளி தாளாளர், பள்ளியில் ஓய்வு பெற்ற ஆசிரியை, அவங்க நிறைய தொண்டுகள் செய்திருக்காங்க. அவங்களும் இன்னைக்கு பேச போகிறாங்க. அதுக்கப்புறம் சார் வந்து எங்களுடைய புதல்வி மீனா மகாலிங்கம், அவங்க வந்து கோஷா ஆஸ்பத்திரியில் மகப்பேறு மருத்துவத்துறையில் பேராசிரியர் இருக்காங்க. இவங்க மூணு பேருடைய பேச்சையும் கேட்கறதுக்கு நம்ம எல்லாரும் அவரோட கே காத்திருக்கோம். முதல்ல நம்ம பேச அழைக்கிறது வந்து மகளிரில் அது வந்து மேடம் என்ன சொல்கிறாங்க, அறிவு அதில் தான் முதல்ல வரணும், சமுதாயம் கடைசியில் வரும்ன்றாங்க. பட் ஏன்னா மீனா என்ன சொல்கிறா, சமுதாயத்திலையும் நம்ம இணைந்து கொள்வோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ச அவங்களுக்கு முதல்ல பேச சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம ஹேமா சந்திரசேகர் மேடத்தை நம்ம பேச அழைப்போம். சமுதாயத்தில் மகளிருடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பற்றி. Over to madam.
நன்றிங்க. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக அம்மாவையும் ஐயாவையும் தெரியும் எங்களுக்கு. ரொம்ப பெருமைப்படுறோம். அதில் இப்படி ஒரு நிகழ்வை இங்கே நிகழ்த்துறதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்து சின்னதாக வச்சுக்கிறேன். எனக்கு தெரியும் டைம் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துட்டோம், ஆனால் அதனால கொஞ்சம் சின்னதாகவே பேசுகிறேன். எனக்கு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு வந்து சமுதாய பணியில் மகளிர் பங்கு. சமுதாயம் என்பது ரொம்ப பெருசுங்க, ஒரு பெரிய மிகப்பெரிய கூட்டமைப்பு அது. இன்னைக்கு நம்ம தனி மனிதராக, நம்ம குடும்பம், நம்ம வாழற சமூகம், நம்ம இருக்கிற அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட்ஸு, நம்ம வேலைக்கு போகிற இடம், நம்ம வீட்டில் நம்ம அடிக்கடி பார்க்குறவங்க, நம்ம தெருவில் இருக்கிறவங்க, ஏன் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற பலவிதமான தொண்டு நிறுவனங்கள், இன்னும் கொஞ்சம் மேலே போகணுன்னா இந்த நம்முடைய இந்த தமிழ்நாடு, அங்கிருந்து இந்த இந்திய தேசம், அங்கிருந்து இந்த உலகம் அப்படின்னு அந்த சமுதாயம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கட்டமைப்பு வந்து ரொம்பவும் விரிவானது. ஒரு தனி மனிதர்ல ஆரம்பிச்சு மகளிர் பங்கு அப்படின்னு வரும்போது இந்த சமுதாயம் மகளிர் இல்லை என்றால் மிகவும் கஷ்டப்படும் என்பது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அது இங்க நிறைய பேர் தலையாட்டுறீங்க. மகளிருடைய பங்கு என்பது ரொம்ப ரொம்ப பெருசுங்க. நான் ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஸோ ஒரு ஒரு தனி மனுஷனா எங்க அப்பா அம்மா வந்து ரொம்பவுமே, அப்பா வந்து கிராமத்துலேருந்து வந்தவங்க, அம்மா வந்து இங்கே சென்னையில் நல்லா படித்து வந்தவங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் முடிஞ்சு சென்னையிலே செட்டில் ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்தவங்க, நாற்பது ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்தாங்க அவங்க. அப்படி இருந்து அப்பா திருவாலங்காடு தேர்ல தவறிட்டாங்க. அங்கே தேர் திருவிழா பல ஆண்டுகள் கழித்து தேரை மறுபடியும் நிர்மாணித்து நாங்கள் நடத்தினப்போ அப்பா இறந்துட்டாங்க. அந்த அத்தனை சோகத்திலையும் அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, அம்மாவும் தான் விழுந்தாங்க, ஆனால் அம்மா மேலே தேர் போயிடுச்சு, சக்கரம் ரெண்டு பக்கமும் போயிடுச்சு, அப்பா அம்மா அது மாட்டிட்டாங்க. அம்மா சொன்ன ஒரு வார்த்தை இன்னைக்கும் என் மனசுல நிற்கும். அப்பா போய் நான் இருக்கிறேன் பரவாயில்ல, நான் போய் அப்பா இருந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படி. அந்த ஒரு வார்த்தை எனக்கு அன்னைக்கு சொல்லுச்சு. எத்தனை பெரிய பங்கு மகளிர் ஆற்றுகிறோம். ஒவ்வொரு ஆணின் சிறந்த பகுதியாக இருந்து தனிப்பட்டவராக எவ்வளவு பெரிய ஒரு நம்முடைய சாதனை என்பது மிகவும் பெரியது. அந்த காலத்துல இப்பெல்லாம் வந்து பெண்கள் வேலைக்கு போறோங்க, அப்பெல்லாம் வந்து பெண்கள் வேலைக்கு போறதுனாலும் வீட்டினுடைய எஜமானிகள் வந்து பெண்கள் தான். எத்தனை ஆண்கள் சம்பாதிச்சு கொண்டு வந்து பெண்கள் கையில அந்த பணத்தை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். எங்க ஊர்லெல்லாம் வந்து பெரிய பெரிய பானைகள்ல தான் வைப்பாங்க காசையெல்லாம். அந்த பானைக்கு பொறுப்பு எங்க பாட்டி தான், எங்க ஆயான்னு சொல்லுவோம் நாங்க. எங்க ஆயாவை மீறி எங்க தாத்தா கூட அதுல கை வைக்க முடியாது. அத்தனை பெரிய ஒரு பங்கு ஆற்றியவர்கள் பெண்கள். சும்மாவா சொன்னார் மருதகாசி, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணுன்னு. எதுக்கு சொன்னாரு? அவங்க ஆறு நூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. இப்படி தனி மனுஷியாய் ஆண்களை விட பெண்களால் சாதிக்க முடிந்தது பல உண்டு. ஆனால் ஆண்களுடன் சேர்ந்து ஒரு குடும்பமாக பெண்கள் சாதித்தது பல கோடி. ஒரு இன் இன் குடும்ப பங்கு, இப்ப தனி நபர் பார்த்தோம், குடும்பத்துக்கு வருவோம். இன்னைக்கு உலகத்தின், இன்னைக்கு விக்கிபீடியால எடுத்து பார்த்தீங்கன்னா உலகத்தின் பதினோராவது மிக பணக்கார குடும்பம் அப்படின்னா நம்ம அம்பானி குடும்பம் தான். அம்பானியை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது நம்ம நாட்டுல.
அந்த குடும்பத்துக்கு ஒரு நெருக்கடி. தீருபாய் அம்பானி எதுவுமே இல்லாம குஜராத்லேருந்து மும்பைக்கு வந்து அவரோட கிராமத்துக்கு போயிருந்தேன். ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி குஜராத் போயிருந்தப்ப அவர் கிராமத்து வழியா போற எவ்வளவு குக் கிராமத்துலேருந்து வந்திருக்கிறார். அவர் ரொம்ப சின்ன கிராமம், அதுலேருந்து வந்து பொழைச்சி ஒன்று ஒன்று ஒன்றா சேர்த்து வந்து அது அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டு சொத்தை பிரிக்காம இறந்துட்டார். அண்ணன் தம்பி ரெண்டு பேர், ஒரு ஒரு பொண்ணு. அவங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள், தினம்தோறும் பத்திரிகைகளிலும் நாளிதழ்களிலும் அவங்க குடும்பத்தை பத்தி எழுதாதே கிடையாது. ஏதாவது நடந்துருமா, இதோட முடிஞ்சிருமான்னு எதிர்பார்த்த வியாபார முதலைகளும் நிறைய பேர் இருந்தாங்க. அது அத்தனையும் மீறி கோகிலா பென் அது வரைக்கும் எதுவுமே முன்னுக்கே தன்னுடைய முகத்தை காட்டிக்கொள்ளாத அவர்களுடைய தாயார் தீருபாய் அம்பானி அவர்களுடைய மனைவி கோகிலா பென் அம்மையார் இரண்டு பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு பூஜை அறைக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த சொத்து பிரச்சனையை முடிச்சு வச்சாங்க. இதுதான் ஒரு பெண்ணினுடைய மாண்பு, ஒரு குடும்பத்திற்கு ஒரு பெண் கொண்டு வரக்கூடிய மாறுதல். எத்தனையோ வக்கீல்கள், எத்தனையோ அரசியல்வாதிகள், ஏன் சினிமா நடிகர்கள் கூட மத்தியஸ்தம் பண்ண பார்த்தாங்க, ஆனா நடக்கல. ஒரு தாய் ஒரு பூஜை அறையில் வைத்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு இடையே இருந்த மிகப்பெரிய தகராறை தீர்த்து வைக்க முடியுதுன்னா, ஒரு பெண்ணோட மனது வைத்தா அந்த ஒரு தைரியமா உள்ள இறங்கனா சாதிக்கக்கூடியது எவ்வளவுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதையும் மீறி அப்பார்ட்மெண்ட் அப்படி எடுத்துக்கோமே, இன்னைக்கு தான் ஒரு பெரிய இதுன்னு ஓடுச்சு எங்க அப்பார்ட்மெண்ட்ல. இன்னைக்கு நிறைய சொசைட்டில, நான் அம்மா சொன்ன மாதிரி நான் வந்து பூனால வசிக்கிறேங்க. இன்னைக்கு அங்க நிறைய சொசைட்டில பிரசிடென்ட்டாகவும் அசோசியேஷன் மெம்பர்ஸாகவும் இருக்கிறது பெண்கள். அங்க வந்து நீங்க ஒரு சொசைட்டியை பார்க்கணுங்க, அதை வந்து அப்படி நிர்மாணிப்பாங்க, தன்னுடைய சொந்த குடும்பத்தை போல அதை நிர்மாணிப்பாங்க. அங்க பார்த்து பார்த்து மரம் நடுறது என்ன, பார்த்து பார்த்து அந்த இடத்துல வந்து இங்க அழுக்கு இருக்கு, அங்க பெருக்கணும், இங்க வந்து பெயிண்டிங் போயிடுச்சு, இங்க டைல், பார்த்து பார்த்து செய்யறதுக்கு ஒரு பெண்ணை போல கண்டிப்பா வர முடியாது. இதை இதை இந்த கட்டமைப்பு எல்லாத்தையும் தான் எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு லெவல் மேலே போனோம்னா நம்ம வேலை பார்க்குற உத்தியோக ஸ்தலங்கள், எத்தனை உத்தியோக ஸ்தலங்களில் பெண்கள் இன்னைக்கு தலைமை ஆசிரியராக பணியாற்றுகிறார்கள். ஒரு தலைமை ஆசிரியை இருக்கிற பள்ளிக்கும் ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கிற பள்ளிக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குங்க. சுத்தம். தலைமை ஆசிரியைகள் அதிகம் இருக்கிற பள்ளி இருக்கிற பள்ளியில சுத்தம் அதிகமாக இருப்பதாக இன்னைக்கு சொல்றாங்க. அது அது ஒரு ஆய்வு நான் படிச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி தான் வேலையிலையும் பெண்கள் ஒரு வேலையை எடுத்து முன்ன இருந்து செய்யறாங்க அப்படின்னாக்கா நிறைய கத்துக்க வேண்டியது இருக்குதுங்க பெண்கள். ஆனா நிறைய பெண்களால சாதிக்கக்கூடியவை நிறைய இருக்குது. ஏன் இன்னைக்கு நம்ம சந்திராயன் அப்படின்ற ஒரு விண் விண்கலத்தை விட்டோம் இல்லைங்களா? இன்னொன்னு ஒண்ணு மங்கள்யான்னு ஒண்ணு அமிச்சோம் நம்முடைய இதுக்கு விண்வெளியில. இது எல்லாத்தையுமே நிர்வாகம் பண்றது ஆண்களாக இருந்தாலும் சீரிய ஒரு சிறந்த கான்ட்ரிபியூஷன், அது சொல்லுவோம் இல்லைங்களா, பெண்கள் வந்து முக்கிய பதவிகள்ல இருந்து இந்த ரெண்டு மிஷனும் ரொம்ப சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கு ரொம்ப கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு ஏங்க, கலை எடுத்துக்கோங்க. கலையில பெண்களின் கான்ட்ரிபியூஷன் ரொம்பவுமே, பங்களிப்பு என்பது ரொம்பவுமே அதிகம். இன்னைக்கு சூழல்ல நிறைய இடங்கள்ல ஒரு ஒரு பெண்களை வந்து நாம எல்லா விதமான துறைகள்லையும் பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்முடைய அரசாங்கத்தை எடுத்துக்கோங்க, மத்திய அரசாங்கத்துல எதுக்குமே முடியாத பாதுகாப்பு துறையில பெண்கள் இன்னைக்கு பணியாற்றுறாங்க. ஒரு பாதுகாப்பு துறை அமைச்சர் பெண்ணாக உலகத்திலேயே முதல் தடவையாக இருந்தது நம்ம இந்தியால தான். சாதிச்சிருக்கோம் அதையும். அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுங்களா? அதை அதை நின்று சாதிச்சோம். அப்பதான் இன்னைக்கு சைனா பார்டர் கிட்ட நாம கட்டி இருக்கிற அத்தனை ரோடு, அந் அதுக்கான திட்டங்கள் மொத்தமும் ஒரு பெண்ணின் தலைமையில், ஒரு பெண் கொடுத்த தைரியத்துல இந்த பெரிய திருநாட்டினுடைய பாதுகாப்புக்காக மிக பெரிய ஒரு படியை இந்த நாடு எடுத்தது. யாரால? ஒரு பெண்ணால. இன்னைக்கு நிதி அமைச்சரா ஒரு பெண் நிமிர்ந்து நிக்கிறாங்க. இந்த நாட்டின் ஜனாதிபதியா ஒரு பெண் நிமிர்ந்து நிக்கிறாங்க. அரசியல்ல முதல் முதல்ல பிரதமராக வந்தது ஸ்ரீலங்காவில் என்றாலும், சிரிமாவோ பண்டாரநாயக்கே, திருமதி சிரிமாவோ பண்டாரநாயக்கே என்றாலும் உலகில் பெரிய முத்திரையை படைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல், தப்பா இல்லைன்னா அறுபத்தி ஆறு நினைக்கிற திருமதி இந்திரா காந்தி அவர்கள் உலகத்தின் ஒரு பெரிய ஆளுமையாக உருவெடுத்தார்கள். பெண்களிடம் இருக்கும் ஆளுமையை நாம் பல நேரங்களில் நம்மால் காட்ட முடிந்திருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் பெண்கள் இன்னும் சற்று இன்னும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். நாம ரொம்ப சீக்கிரம் விட்டு கொடுத்துடுறோங்க, ரொம்ப சீக்கிரம் விட்டு கொடுத்துடுறோம். நான் இங்க அரசியல் பேச வரல, எனக்கு எனக்கும் அரசியலுக்கும் ரொம்ப தூரம். ஆனா ஜெயலலிதா அம்மையார் இறந்தபோது நரேந்திர மோடி அவர்கள் அங்க வந்தாரு. அவருக்கும் அவங்களுக்கும் ஒரே வயசு. இன்னைக்கு நம் இருக்க நம்முடைய முதலமைச்சருக்கும் அவங்களுக்கும் ஒரே வயசு. எத்தனை சீக்கிரம் அவங்க போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு கட்டுப்பாடு, இது இங்க மாத்திரம் இல்லை, வேலை இடங்கள்லயும் இப்பெல்லாம் எல்லா இடத்துலயும் வேலையில பெண்களுக்கு குறைந்தது நாற்பது சதவிகிதமாவது. இப்போ நான் வந்து இங்க ஒரு கம்பெனியில ஹெட்டா இருக்கேன், எனக்கு கீழே நாற்பது சதவிகிதமாவது பெண்கள் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு முயற்சி எடுக்கிறோம். எவ்வளவு முயன்றும் எங்களால் முப்பது சதவீதத்துக்கு மேல் போக செல்ல முடியவில்லை. பெண்கள் இல்ல, வராங்க ஆனா விட்டு போயிடுறாங்க. என்ன பிரச்சனை? திருமணம், கணவருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர், குழந்தைங்க படிப்புக்காக விட்டுட்டு போறோம். நம்ம வந்து இப்போ பெண்களுடைய மனப்பாங்கு கொஞ்சம் மாறி இருக்கு.
ஒரு ஒரு தனி குடித்தனம், தனியா இருக்கணும். நான் அந்த முன்னாடி இருந்த அந்த கூட்டு குடும்பம் அப்படின்ற ஒரு கட்டமைப்புக்கு வெளில வந்துட்டதால இப்ப சப்போர்ட் சிஸ்டம் அப்படின்ற ஒண்ணு இல்லை. குழந்தைகளை மற்றவங்களை நம்பி விட்டுட்டு போகக்கூடிய நிலைமையும் இன்னைக்கு நாட்டுல இல்லை. அப்படிப்பட்ட ஒரு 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 சுச்சுவேஷன்ல பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பெண்கள் வேணும், பெண்கள் வரணும்னு நினைக்கிற இன்னொரு பக்கம் கம்பெனிகளும் ஆர்கனைசேஷன்ஸும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பெண்கள் இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம சமுதாயத்துல நாம் எல்லாரும் ஒன்னா வந்து ஒன்னா இருந்து செய்யணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம், ஒரு உத்வேகம் பெண்களுக்கு வரணுங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டு பத்தொம்போது எனக்கு நினைவில்லை சரியா, திம்மக்கா என்று ஒரு அம்மையாருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுக்கப்பட்டது. ரொம்ப வயசான ஒரு பாட்டி, மைசூரை சேர்ந்தவங்க வந்து அந்த பத்மஸ்ரீ அவார்டை வாங்கினாங்க. அதை வாங்கும்போது அவங்கள பத்தி படிக்கணும்னு ரொம்ப தோணுச்சு. இன்ஃபோசிஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி நம்ம எல்லாருக்குமே தெரியும் இங்க. அந்த கம்பெனி மங்களூர் அப்படி மங்களூர்ல ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு தரிசா இருந்த ஒரு நிலத்தை, ஒரு மலைப்பகுதியை எடுத்து இன்னைக்கு அதை ஒரு காடா உருவாக்கி இருக்காங்க. அதை உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு பதிமூன்று ஆண்டுகள் பிடித்தது. ஆனா அதுல முதல் ஐந்து ஆண்டுகள் அவங்களால முன்னேறவே முடியல. எத்தனை விதைகள் விதைத்தாலும் அந்த மண் அதனை உள்வாங்கவே இல்லை. அவங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன நடந்தது எதுவுமே தெரியல. ஆனா போறவங்கெல்லாம் விதை போடுறோம், மரம் நடுறோம், முளைக்க மாட்டேங்குது. விதை போடுறோம், மரம் நடுறோம், முளைக்க மாட்டேங்குது. அஞ்சு வருஷம், கிட்டத்தட்ட நாலு வருஷம் இந்த பிரச்சனைக்கு அப்புறமா ஒருத்தர் போயிட்டு அந்த மலையில இருக்கிற அந்த மலைவாழ் மக்களோட டென்ட் போட்டு உட்கார்ந்துருக்கார். முதல்ல பேசாதவங்க கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் அந்த இடத்த சுத்தி வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஆயும்போது ஒரு பாட்டி, அங்க ஓரமா உட்கார்ந்திருந்த ஒரு பாட்டி சொன்னாங்க, என்னத்த மரம் நட்டானுங்க, இதுல தண்ணியே நிக்க மாட்டேங்குது. இதுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆரம்பத்துல வேப்ப மரம் இருக்கு இல்லைங்களா, வேப்ப மரம் வந்து வெனிசுலான்னு ஒரு சவுத் அமெரிக்கன் நாடு ஒண்ணு இருக்கு. அங்கிருந்து வர கன்றுகள் வந்து இலைகள் வந்து பளபளன்னு அழகா இருக்கும், பச்சையா அழகா இருக்கும். அந்த அழகுக்காக அந்த மரங்களை நட்டுட்டாங்க. அந்த மரங்கள், அந்த மரங்களின் இலைகளுக்கு ரப்பரி நேச்சர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுல தண்ணியை உள்வாங்காது, மக்காது அவ்வளோ சீக்கிரத்துல. ஸோ இவங்க எவ்வளவு விதை போட்டாலும் மழை வந்தாலும் தண்ணியும் நிக்கிறது இல்லை, விதையும் நிக்கிறது இல்லை, எல்லாமே அடிச்சுக்கிட்டு ஓடி போயிடுது. அங்க ஒரு மூலையில ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருந்த பாட்டி சொன்னதன் விளைவு இன்னைக்கு மூன்று மலைக்குன்றுகள் இன்ஃபோசிஸ் கம்பெனியால நிர்வகிக்கப்பட்டு நீர்நிலைகள் எல்லாமே உருவாக்கப்பட்டு சுற்றி இருக்கிற அத்தனை கிராமங்களும் பயன்பெறுகின்றன. ஒரு பெண், ஆனா தேடி போகணும். ஒரு பெண்ணுக்கு இருக்கிற அந்த அறிவு இருக்கு பார்த்தீங்களா, நுண்ணறிவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது கொஞ்சம் கொஞ்சம் அதிகம். ஏன் பொன்னியின் செல்வனையே எடுத்துக்கோங்களேன். பொன்னியின் செல்வன் என்னங்க கதை? பொன்னியின் செல்வன்னு கல்கி பேர் வச்சாலும் படிக்கிறவங்களுக்கு என்ன அதுல நந்தினி நகர்த்துற காய்க்கெல்லாம் குந்தவை எப்படி எல்லாத்தையும் தடுத்து கூட்டு வராங்கன்றதானே. அவங்க ரெண்டு பேர் தானே எல்லாம் முடிஞ்சப்புறமும் நம்ம மனசுல நிக்கிற இரண்டு நாயகிகள். பொன்னியின் செல்வன் என்னமோ கதைக்கு பேரு, ஆனா அந்த கதையில காயை நகர்த்துறது பூரா நம்முடைய ரெண்டு இளவரசிகள் தான் இல்லையா? அத்தகைய பெண்களின் பங்கு என்பது இந்த சமுதாயத்திற்கு மிகவும் முக்கியமானது. பெண்கள் இப்பொழுதெல்லாம் குழந்தை வளர்ப்புல அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அந்த டச்சை விட்டுக்கிட்டே வரோம். அது இல்லாம நம்ம குழந்தைகளை நாம இன்னும் கொஞ்சம் பேணி அவங்களுக்கு நம்முடைய கலாச்சாரத்தையும் ஊட்டி, இப்ப இங்க ரெண்டு குழந்தைகளை கூட்டிட்டு வந்திருக்காங்க, பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. சிறு வயதிலிருந்தே இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு, சத் சங்கங்களுக்கு குழந்தைகளை கூட்டி சென்று நம்முடைய கலாச்சாரையும் கலாச்சாரத்தையும் அவர்களுக்கு ஊட்டி வளர்த்தால் கண்டிப்பாக இந்த சமுதாயம் பிற்காலத்தில் பெண்கள் ஆண்கள் இருவரும் சேர்ந்து வாழ சமமான சமுதாயமாக நம்முடைய கவிமணி தேசி விநாயகம் பிள்ளை சொல்லியது போல மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமடான்னு சொன்னார். அதை எல்லாருமாவே சேர்ந்து புகழ்ந்து வாழ நல்ல வழி ஒரு வகுக்கும் இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு என்று சொல்லி வாய்ப்பளி அளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.